அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் சாத்வீகம் உங்கள் முன்னே. அப்புறமாக கல்யாண வயசில் வீட்டில் பெண்ணை வச்சிருக்கிற அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே அந்த பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணுற வரைக்கும் பெரிய கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல கல்யாணம் பண்ணலாம், எந்த மாப்பிள்ளை கொடுக்கலாம், பொண்ணுக்காக எவ்வளோ பவுன் போடலாம், கல்யாணத்துக்கு எவ்வளோ காசு சேர்க்கறது, இப்படி பல விஷயங்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இரவு நேரங்கள் எத்தனை மணியாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு முழிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு அசந்து தூங்கிட்டு இருக்கும். இதான் பெற்றவர்களுக்கும் பெற்ற பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். இரவு பகலாக நினைத்து தன் பெண்ணை பற்றியே பேசக்கூடிய ஒரு பாங்கு எல்லா கணவன் மனைவிட்டும் இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பெண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்து கல்யாணம் செய்து கல்யாணத்துக்கு வரவேற்பு மிகப்பெரிய அளவு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுகின்ற சில விஷயங்களை பற்றி தான் உங்களிடம் சொல்லப் போகின்றேன். வேற ஒன்றும் இல்லைங்க. அப்படி ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு நல்லா வரவேற்பு செஞ்சு ரிசப்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அந்த வழியாக போயிட்டு இருக்கேன், ரோட்டு வழியாக போயிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா காரில் வந்து இறங்குறாங்க, போகிறாங்க, டூ வீலரில் வந்து இறங்கி போயிட்டு ரிசப்ஷன் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அது காரைக்காலில் இப்படி ஒரு விசேஷம் நடக்குது, யாருனே தெரியலையேன்னு நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். அப்போ எதுக்கு ஒரு நண்பர் வந்தார், தெரிஞ்சவர் என்கிட்ட. ஏய் இல்லை இங்கே வாயா, யார் கல்யாணம் நடக்குன்னு? என்னங்க தெரியாத மாதிரி பேசுகிறீங்க, இங்கேருந்து உங்கள் கூட்டாளி தான். ஏன் கூட்டாளியா, யாருப்பா சொல்கிறேன்னு சொல்லிட்டு, முத்துவேல் இல்லையா, முத்துவேல் இருந்தாருங்க. ஆமாம், அவர் பொண்ணுக்கு தான் கல்யாணம். ஆட என்னய்யா இது, எனக்கு பத்திரிக்கை வைக்கலையா அவரு? என்னங்க இப்படி சொல்கிறீங்க? ஒன்றா ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒன்றா வேலை பார்த்துருக்கீங்க, அவர் இடையில பாண்டிச்சேரி போயிட்டு திரும்பி வந்து வேலை பார்த்துருக்கீங்க, என்னங்க நீங்கள் கொடுக்கலன்றீங்க? இல்லையா மறந்துட்டார் போல இருக்கியா அப்படின்னா. மறந்துட்டாரா, பத்திரிக்கை வைக்கலாம் அப்புறம் ஏன் வரீங்க, போங்க போங்க அப்படின்ட்டு அவர் பாட்டிலே போயிட்டார். ஆனால் என் மனசு கேட்குறீங்க, அவர் அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன சிரமப்பட்டிருப்பார், கொஞ்சம் அப்படியே மனசுக்குள்ளே ஓ யாராட்ட போய் பணத்துக்கு அலைஞ்சாருன்னு தெரியல. ஏன்னா அரசாங்க வழி தானங்க. அந்த பொண்ணுக்கு பவுன் போகிறதுக்கு என்னென்ன செஞ்சாருன்னு தெரியல. கல்யாணம் மண்டபம் பிடிக்கிறதுக்கு, பொண்ணோடு பார்க்குறது, மாப்பிள்ளோடு பார்க்குறது, நிச்சயதார்த்தம், இதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியல. அப்புறம் கல்யாண பத்திரிக்கை அடித்து ஒவ்வொரு வீடாக போய் வைக்கிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியல. இந்த எந்த கஷ்டத்துலேயும் நான் எதுவும் பங்கு பெறவே இல்லைங்க. நண்பர் தான், எனக்கு தெரியாதனால பங்கு பெறவே இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுமே. அவர் நமக்கு பத்திரிக்கை வைக்கலனாலும் வச்சதா ஏற்று இந்த கல்யாணத்தில் போய் கலந்துக்குமே, அதான் நாம் செய்கிற ஒரு உதவி. ஆமாங்க, நமக்கு யாராவது ஒரு விசேஷம் நடக்கிற நமக்கு நெருங்கிய நண்பர்கள் பத்திரிக்கை கல்யாணத்தை வைக்கலைன்னு சொன்னால் அது பெருசாக எடுத்துக்காதீங்க. அவருக்கு கல்யாணம் செய்கிறதுல உள்ள ஏகப்பட்ட கஷ்டங்களில் மறந்துருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டங்களை எந்த உதவியுமே நீங்கள் அவருக்கு செய்யாமல் இருக்கும்போது இந்த உதவியை செய்யுங்க. கல்யாண பத்திரிக்கை அவர் கொடுத்ததா நினச்சிட்டு அந்த கல்யாணத்துக்கு போய் அவர் மனசுக்கு பெரிய சந்தோஷத்தை உண்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் என்ன செஞ்சேன்னா கல்யாணத்துக்கு போனேங்க.
என்னை பார்த்த உடனே அவருக்கு எல்லாரை விட முதல் மரியாதை எனக்கு தான். ஏன்னா கல்யாண பத்திரிக்கை கொடுக்க மறந்துட்டேன் என் நண்பன், அதை பெருசாக அன்றைக்கி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு வந்து உட்கார நில்லுன்னு சொல்லிட்டு என்ன மரியாதை, அளவு கடந்த மரியாதைங்க. அந்த கல்யாணத்தை இருந்து முடிச்சுட்டு சிறப்பாக பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்துட்டு நல்லதுமா வந்தேன்னு வச்சுங்களேன். எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், ரொம்ப இடத்துல இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், கல்யாண பத்திரிக்கை வைக்கலைன்னு சொன்னால் அந்த கல்யாண விசேஷம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்து மேலேயே கோவப்படுற சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. அப்படி ஒருபோதும் இருக்கக்கூடாதுங்க. அந்த கல்யாண பத்திரிக்கை வைக்கலைனாலும் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் அதை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. கல்யாண பத்திரிக்கை உங்களுக்கு வைக்கலைனாலும் வைத்த மாதிரி நினச்சி அந்த கல்யாணத்தில் போய் கலந்துக்கிறது தான் நீங்கள் அவருக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு கதையை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.